சார், இப்போ இந்த மார்பக புற்றுநோய் எப்படி வருதுங்க சார் ஆக்சுவலாக?
சார், கரெக்டான ரீசன்றது நம்ம கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது sir. Only five percentage of the less than five percentage தான் வந்து ஜெனட்டிக்னு சொல்கிறாங்க. அது வந்து இப்போ பலவித காரணங்கள்னால அது தானாக வர வேண்டிய விஷயந்தான். அதனால எல்லா பெண்களுக்கும் வ- வ- வர வர விஷயந்தாங்க சார்.
மார்பக புற்றுநோய் சிகிச்சைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்?
சார், மார்பக புற்றுநோய் சிகிச்சைன்றது வந்து ஒரு விதத்தில் மட்டும் இங்கே கிடையாதுங்க. அதில் வந்து நம்ம surgery, chemotherapy, radiotherapy, hormone தெரப்பின்னு எல்லாமே சேர்ந்து பண்ணுறப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கு கொடுக்க முடியும். ஸோ அது நீங்கள் ஏர்லியாக கண்டுபிடிக்கிறப்போ we are looking at more than ninety five பர்சன்டேஜை விட பெட்டர் ரிசல்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி கொண்டு வர்றோங்க. அதாவது stage one, stage two, stage three, stage four வரைக்கும் இருக்குங்க. ஸ்டேஜ் த்ரீ வரைக்குமே வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் குணப்படுத்த முடியுன்ற ரேஞ்சுக்கு இப்போ வந்து நம்ம மருத்துவ வசதிகள் இருக்குங்க. அதனால் ஏர்லியாக கண்டுபிடிக்கணுன்றக்காக தான் நம்ம மெயினாக பார்க்குறோம். நம்ம
பெண்கள் எப்படி சுய பரிசோதனை எப்படி பண்ணிக்கிறது, எப்படி தெரியும்?
வ- பெண்கள் வந்து அஹ், ந- நம்ம அஹ், அஹ், ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருமே வந்து மாதம் ஒரு தடவை வந்து சுய மார்பக பரிசோதனை செய்ய வேண்டும். அவங்க என்னன்னு கே கேட்டிங்கன்னா, ஒரு அஹ், அஹ், துணி இல்லாமல் அவங்க ஒரு மிரர் முன்னாண்ட, ஒரு கண்ணாடி முன்னாண்ட நின்றுட்டு லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் ஏதாவது ஒரு பெரிய வித்தியாசங்கள் இருக்கா, முன்பை விட ஏதாவது ம- ம- வித்தியாசங்கள் இருக்கா. அப்புறம் என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு வந்து பல பொசிஷன்ஸில் பண்ணணும். அவங்களுக்கு வந்து க- க- கையை தூக்கி வைக்கணும், கையை இடுப்பில் வைக்கணும், கையை இப்படி சைடில் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து குளிக்கிறப்போ அவங்க ஃப- கையை ஃப்ளாட்டாக வச்சுட்டு அவங்க வந்து ந- நம்ம தொட்டு தொட்டு பார்க்கணுங்க. ஏதாவது ஒரு கட்டி இருந்தால் கண்டிப்பாக மருத்துவரை அணுகணும். டெஃபினட்டாக எல்லா கட்டியும் கேன்சர் கிடையாது. ஆனால் அது மருத்துவர் அது கேன்சரா இல்லையான்றதை நம்ம பார்த்து சொல்லணும்.
இப்போ எல்லா ஹாஸ்பிட்டலும் தான் இந்த மார்பக புற்றுநோய் இது பண்றாங்க, நீங்க என்ன பண்றீங்க?
சார், எல்லா ஹாஸ்பிட்டல் தான் இப்போ பண்ணுறாங்க சார். இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக நாங்கள் நிறைய திங்ஸ் பண்ணுறோங்க சார். இதில் வந்து டிஎப் ஃப்ளாப்புன்ட்டு இப்போ வேர்ல்ட்ஸ் ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டுங்க. ஒரு மைக்ரோ சர்ஜரி மூலமான ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டு. அந்த அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் மூலமாக பெண்கள் மார்பக புற்றுநோய்க்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி சிகிச்சைக்கு பின்னும் அதே மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சு, ஷேப்பு, சைஸு எதுவுமே இருக்காது. பெண்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸ் கொடுக்குங்க. அதை வந்து நம்ம நிறைய டைம் விட்டுடுறோம். ஆனால் பெண்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து உயிரை காப்பாற்றுறது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸ் கொடுக்கணும். அது மீண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கணும். அது வந்து பெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வ- வ- புது ட்ரீட்மெண்ட்டில் வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேருக்கு இந்த மார்பு புற்றுநோய் பண்ணி கையெல்லாம் வீக்கம் ஆயிடுது. அந்த வீக்கமானதுக்கு வ- வந்து நம்ம வீக்கம் வராததுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், வந்ததுக்கு பின்னும் நம்ம நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இது அட்வான்ஸ் மைக்ரோ சர்ஜிக்கல் டெக்னிக்ஸ்லாம் நிறைய இருக்குங்க அதுக்கு.
இது காஸ்ட் வைஸ் எப்படி இப்போ
சார், இது காஸ்ட் வைஸ்ன்றது பார்த்திங்கன்னா இப்போ கங்கா ஹாஸ்பிட்டலில் வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்காக என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அதை வந்து எப்படியாவது செஞ்சிடறோம் sir. As far as possible நம்ம செஞ்சிடறோம். இது ஒரு அப்ராக்சிமேட்லி இதில் வந்து இந்த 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 ஒரு லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா மற்ற இதெல்லாம் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் one one point five lakhs வர்றது வந்து இது three three point five lakhs வருங்க. ஆனால் இதில் வருமுடைய அட்வான்டேஜஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஆனாலும் நாங்கள் என்ன செய்கிறோன்னா வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு அஃபோர்ட் பண்ண முடியலைனாலும் இதில் எப்படி நம்ம செய்ய முடியுன்றத சொல்லி நிறைய பேர்கிட்ட கார்பரேட் நிறுவனங்கள்லேருந்து சிஎஸ்ஆர் அந்த ப்ராஜெக்டில் மூலமாக வாங்கி எப்படியாவது ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறோங்க. அதனால் யாருக்குமே வந்து வந்தவங்கள வேணான்னு சொல்லி இப்போ போடுறதில்ல. அவங்களுக்கு என்ன விதமான ட்ரீட்மெண்ட் வேணுமோ அவங்கள வந்து எவ்வளோ விதமான ஹெல்ப் பண்ணி நான் ட்ரை பண்ணி பண்ணிடுறோங்க.
இதில் ஏஜ் கேட்டகரி ஏதாவது இருக்கா சார்? இதில்
இதில் எந்த ஏஜ் கேட்டகரியும் கிடையாதுங்க சார்.
ஓகே, எந்த வயசில் வருங்கிற மாதிரி ஏதாவது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இருபது வயசு இருபது வருஷம் முன்னாடி நாங்கள் மெடிக்கல் காலேஜிலலாம் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியாக வருங்க. இப்போது நாங்கள் இப்போ இப்போ பேஷண்ட் பார்க்குறதுலாம் நாற்பது வயசு இருக்குல்ல தான், நாற்பது ஃபார்ட்டிஸில் தான், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தான் ரொம்ப காமனாக வருது. இப்போ சில பேர் வந்து நான் தேர்ட்டிஸ்லேயும் நிறைய பேர் பார்க்குறோங்க. அதனால் நம்ம சின்ன வயசு நம்மளுக்கு ஒன்றும் வராது, நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படிலாம் நம்ம நினைக்க முடியாது. ஸோ அதனால்
ஓவராலாக விழிப்புணர்வு எப்படி இருக்குது சார் இந்த பிரஸ்ட் கேன்சர்?
சார் இப்போ விழிப்புணர்வு கொஞ்சம் அதிகரிச்சுட்டு வருது. ஆனாலும் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்களே வந்து ஐயோ நம்ம பிரஸ்ட் கேன்சர் வந்துருச்சு, மார்பக புற்றுநோய் கண்டிப்பாக சாக போகிறோம்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் கடைசி ஸ்டேஜில் தான் வ வர்றாங்க சார். ஆக்சுவலாக வந்து இப்போ நல்ல ட்ரீ ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. நீங்கள் க நீங்கள் சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு more than ninety five percentage chance of of saving the patient கூட இப்போ இருக்குது. அதனால் சீக்கிரம் கண்டுபிடிச்சி ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, முன்பை விட ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்னு நினச்சிங்கன்னா உடனே டாக்டரை பார்த்து அணுகிறது தான் வந்து ரொம்ப முக்கியம்.